ஸ்ரீ மகாலட்சுமி ரியல் எஸ்டேட்டின் திருக்கோயிலூர் ஆசனூர் மெயின் ரோட்டில் திருக்கோயிலூர் நகராட்சியில் சந்தைப்பேட்டை ஜங்ஷன் தாலுகா ஆபீஸ் எதிரில் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கு மத்தியில் ஸ்மார்ட் சிட்டி தரத்தில் பேபி வில்லா சிட்டி அரசு அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவுகள். ஆசிரியர் நகரை ஒட்டி நீதிமன்றத்தின் பின்புறம் தமிழ்நாடு அரசு டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது. விரைவில் நான்கு வழிச்சாலை அமைய உள்ளதால் உங்கள் மனையின் முதலீடு பன்மடங்கு உயரும். நகரின் சிறப்பம்சங்கள்: 25,000 குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. 30 அடி 23 அடி தார் சாலை வசதி. நகர் முழுவதும் மும்முனை மின்சார வசதி. மனை பிரிவில் மதில் சுவர், ஆர்ச் கேட் அமைக்கப்பட்டுள்ளது. மிக அருகில் தாலுகா அலுவலகம், கருவூலம், நீதிமன்றம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், தீயணைப்பு நிலையங்கள் அமைந்துள்ளது. மிக அருகில் மார்க்கெட், திருமண மண்டபம், பேருந்து நிலையம், பள்ளிகள், கல்லூரிகள், விஏஓ அலுவலகம் அமைந்துள்ளது. 24 மணி நேர பேருந்து போக்குவரத்து வசதி. பத்திரப்பதிவு மற்றும் நகராட்சி அலுவலகம் அமைந்துள்ளது. 30 நாட்களில் கிரயம் செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு இலவசம். 60% வங்கி லோன் வசதியும் செய்து தரப்படும். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: 8098636363, 8870832789.